சமீப காலமாக சியா விதைகளை பற்றி தெரிந்து கொள்ள மக்கள் ஆர்வமாக இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த அளவுக்கு சியா விதைகள் குறித்து சமூக வலைதளங்களை மக்கள் தொடர்ந்து தேடிட்டு வராங்க. அப்படிப்பட்டவர்கள நீங்கள் ஒருத்தராக இருந்தீங்கன்னா உங்களுடைய சந்தேகங்களை போக்குறதுக்காக தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். உண்மையிலேயே சியா விதைகள் உடல் எடை குறைப்புக்கு உதவுதா? இந்த விதைகளை எப்படி சாப்பிடலாம்? யார் இந்த விதைகளை சாப்பிடக்கூடாது? அதிகமாக சாப்பிடுவதால் ஏற்படும் பிரச்சனைகள் என்ன? இது போன்ற சந்தேகங்களுக்கு நீங்க இந்த வீடியோவில் விடை தெரிஞ்சுக்கலாம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோ விஷயத்துக்கு வரலாம். சியா விதைகள் பண்டைய மாயன் நாகரிக கலாச்சார காலத்திலேயே பயன்படுத்தப்பட்ட ஒன்று. மாயன் மொழியில் சியா அப்படின்னா வலிமை அப்படின்னு பொருள். கிமு 3500ஆம் ஆண்டுல சியா விதைகள் ஆஸ்டக் மக்களுடைய பிரதான உணவின் ஒரு பகுதியாக இருந்தது. அதோட ஆஸ்டக் மக்கள் சியா விதைகளை புனிதமானவையாகவும் கருதியிருக்காங்க. சியா விதைகள்ல மாய சக்தி இருப்பதாக அவங்க நம்பினாங்க. பதப்படுத்த தேவையில்லாத முழு தானிய உணவாக சியா விதைகள் இருக்கிறதால ஆரம்ப காலத்துல இதை குதிரைகளுக்கு உணவாக கொடுக்க தொடங்கினாங்க. இந்த தானியத்துல அதிக சக்தி இருக்கிறத தெரிஞ்சிட்ட மக்கள் சியா விதைகளை சாப்பிட தொடங்கினாங்க. சியா விதைகள் புதினா குடும்பத்தை சேர்ந்த சால்வியா ஹிஸ்பானிகா அப்படிங்கிற பாலைவன தாவரத்திலிருந்து கிடைக்கக்கூடியது. மெக்சிகோ மற்றும் குவாத்தமாலாவை பூர்வீகமாக கொண்டதுதான் இந்த தாவரம். சிறிய கருப்பு வெள்ளை விதைகளாக சியா விதைகள் இருக்கின்றன. இந்த விதைகள் புதினா குடும்பத்தை சேர்ந்ததால பூச்சிகளால இந்த தாவரங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுறதில்லை. சியா விதைகளுடைய பூக்கள் ஊதா மற்றும் வெள்ளை நிறத்துல இருக்கும். 100 கிராம் சியா விதைகள்ல 485 கலோரிகள் கிடைக்குது. இதுல 31 கிராம் கொழுப்பு, 42 கிராம் கார்போஹைட்ரேட்டுகள் அடங்கியிருக்கு. இந்த விதைகள்ல 22 அமினோ அமிலங்கள்ல 18 இருக்கிறது மற்றொரு சிறப்பு. Lysine, leucine, isoleucine, methionine, threonine, tryptophan, phenylalanine, valine, histidine இந்த 9 அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் இதுல இருக்கு. அதிக நார்ச்சத்து, புரதம், ஆக்சிஜனேற்றிகள், omega 3 கொழுப்பு அமிலம், ஆல்பாலோலிக் அமிலம் இதெல்லாம் நிறைஞ்சதுதான் இந்த விதைகள். சியா விதைகள்ல இருக்கிற omega 3 கொழுப்பு அமிலம் தாவர வகையை சேர்ந்ததால நேரடியாக கொழுப்பை எரிக்காது. ஆனால் உடல் சிறப்பாக செயல்படுறதுக்கும் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்தவும் உதவுது. ஊட்டச்சத்துக்கள் அதிகம் நிறைந்த சியா விதைகள் அதிக அளவுல திரவ பொருட்களை உறிஞ்சிக் கொள்ளும் சக்தி கொண்டதாக இருக்கு. சியா விதைகளை அரைக்கவோ சமைக்கவோ தேவையில்லை. நீர்ல ஊற வச்சாலே போதும், அது சாப்பிட தகுதியானதாக மாறிவிடுகிறது. சியா விதைகள் குடலுக்கு உகந்த பாக்டீரியா வளர்வதற்கு உதவுது. சியா விதைகள்ல அதிக நார்ச்சத்து இருக்கிறதால நுண்ணுயிர்களை துரிதப்படுத்தி செரிமானத்துக்கு உதவ செய்யுது. உடல் கழிவுகள் வெளியேற்றுவதை எளிதாக்குது. உடல் மூப்பை தள்ளி போட செய்கிறது. அந்த அளவுக்கு அதுல ஆக்சிஜனேற்றுகள் நிறைஞ்சு இருக்கு. செல்கள் சேதமடைகிறதையும் தோல் திசுக்கள் சேதமடைகிறதையும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை எதிர்த்து போராடுறதுக்கும் இது உதவுது. சியா விதைகள்ல அதிக அளவுல கரையாத நார்ச்சத்து இருக்கிறதால தான் எடை மேலாண்மைக்கு பெரிதும் உதவ முடியுது. இதுல இருக்கிற கரையக்கூடிய நார்ச்சத்து நீரோட சேரும்போது ஒரு ஜெல் போன்ற மாற்றத்தை அடையுது. இது செரிமானத்தையும் ஊட்டச்சத்துக்களையும் உறிஞ்சுவதை தாமதப்படுத்துது. இதனால பசி குறையுது, அதிக உணவை உட்கொள்ளக்கூடிய எண்ணத்தை குறைக்குது, இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்துது. இந்த விதைகளை சாப்பிட்டதும் வயிறு நிரம்பினது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுது. கால நேரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் சியா விதைகளை கலந்து ஊற வைத்த நீரை பருகுவதால் நாள் ஒன்றுக்கு தேவையான நார்ச்சத்துல 40% மனித உடல் பெற்றுவிடுது. உடல் எடை மேலாண்மைக்கு வெதுவெதுப்பான நீர்ல ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு, ஒரு டீஸ்பூன் தேன் நன்றாக கரைத்த பிறகு ஊற வைத்த சியா விதைகளை கலந்து சாப்பிடலாம் அப்படின்னு டயட் நிபுணர்கள் சொல்றாங்க. சியா விதைகள் கெட்ட கொழுப்பை கரைக்கிறதோட இரத்த அழுத்தத்தையும் குறைக்க உதவுது. இதனால இதய நோய் அபாயத்தை குறைக்குது ஆதாரப்பூர்வமற்ற தகவல்கள் சொல்லுது. எலும்பு பிரச்சனை இருக்கிறவங்க சியா விதைகளை சாப்பிடலாம். ஏன்னா இதுல கால்சியம், பாஸ்பரஸ், மேங்கனீஸ் இது போன்ற சத்துக்கள் அடங்கி இருக்கு. உணவுகள்ல இந்த விதைகளை பல முறைகள்ல சேர்க்க முடியும் அப்படின்னு சமையல் வல்லுநர்கள் சொல்றாங்க. சாலட்டுகள், பழச்சாறுகள் இதிலெல்லாம் கலந்து சாப்பிடலாம். தயிர்ல கலந்து சாப்பிடலாம். சூப்பு வகையில் இதை சேர்த்தால் சூப் கெட்டியாகி பதத்துக்கு வந்துடும். ஒரு டீஸ்பூன் சியா விதைகளை ஒரு கப் தண்ணீரில் போட்டு 15 முதல் 20 நிமிடங்கள் ஊற வைத்து சாப்பிடலாம். பொதுவாக பழச்சாறுக்கு அதிக அளவு சர்க்கரை நாம் பயன்படுத்துறது உண்டு. சர்க்கரை உடல் எடையை அதிகரிக்கக்கூடியது. அதனால் சியா விதைகளை சேர்த்து சர்க்கரைக்கு பதிலாக தேனை கலந்து சாப்பிடலாம் என்றும் நிபுணர்கள் சொல்றாங்க. சைவ உணவு விரும்பிகள், முட்டை சாப்பிடாதவர்கள் அதற்கு மாற்றாக சியா விதைகளை ஊற வைத்து சாப்பிடலாம்னு ஊட்டச்சத்து நிபுணர்கள் சொல்றாங்க. ஒரு ஸ்பூன் சியா விதைகள் 24 மணி நேரம் பசியை தாங்கக்கூடிய திறன் கொண்டதாக இருப்பதாக சில அதிகாரப்பூர்வமற்ற தகவல்கள் சொல்லுது. மொத்தத்துல சியா விதைகள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது, ஆரோக்கியமான சருமத்தை பேண உதவுது, உடல் எடையை குறைக்க உதவுது, உடல் எடையை பராமரிக்கவும் உதவுது, உடல் சூட்டை தணிக்குது, நீரிழிவு நோயாளிகளுக்கு நன்மை அளிக்குது, கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்துது, இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்துது.
சியா விதைகளை சாப்பிட்றதுக்கு அப்படின்னு தனி நேரம் கிடையாது. எப்போது வேண்டுமானாலும் சாப்பிடலாம். காலை உணவில் சேர்த்து கொள்ளலாம், மதிய உணவில் சேர்த்து கொள்ளலாம், இரவு உணவில் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு பல்வேறு தகவல்கள் இணையதளங்கள்ல வந்தாலும் நாம காலை நேரத்துல மட்டும் இதை எடுத்துக்கொள்வதுதான் உடல் நலத்துக்கு நல்லதுன்னு நிபுணர்கள் சொல்றாங்க. இரவு நேரத்துல சியா விதைகளை சாப்பிட்றதால சில பேருக்கு செரிமான பிரச்சனை ஏற்படுறது உண்டு. இதனால தூக்கம் பாதிக்கப்படும். அதனால இரவு நேரத்துல இதை சாப்பிட்றத தவிர்க்கலாம் அப்படின்னு சில ஆய்வு முடிவுகள் சொல்லுது. ஒருத்தர் சியா விதைகளை எவ்வளவு சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஒருத்தர் அதிகபட்சமாக 20 கிராம் சியா விதைகளை ஒரு நாளைக்கு 2 முறை எடுத்துக்கொள்ளலாம். சியா விதைகளை சூப்பர் ஃபுட் அப்படின்னு அழைக்கிறது உண்டு. காரணம், உடற்பயிற்சி செய்யறதுக்கு முன்னாடி சியா விதைகளை சாப்பிட்றதால உடல் பயிற்சி செய்வதற்கான அதிக சக்தியை அது கொடுக்குது. சியா விதைகள் சூப்பர் மார்க்கெட்டுகள், நாட்டு மருந்து கடைகள், ஆன்லைன்ல இந்த விதைகளை நாம வாங்க முடியும். குறைந்த இரத்த அழுத்தம், இரத்த உறைவு கோளாறு உடையவங்க இந்த சியா விதைகளை சாப்பிட்றத தவிர்க்கணும். சியா விதைகளை பலவீனமான செரிமான சக்தி உடையவர்கள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. ஒரு சில பேருக்கு சியா விதைகள் மலச்சிக்கல், மலப்பாதையில் வீக்கத்தை ஏற்படுத்துறதும் உண்டு. சியா விதைகள்ல நம் உடலுக்கு தேவையான பல ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் இதை அளவோடு தான் சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டால் பக்க விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படின்னு பல்வேறு ஆய்வுகள் எச்சரிக்குது. சிலருக்கு சியா விதைகளால அலர்ஜி ஏற்படுறதும் உண்டு. உடல் பாதிப்புக்காக ஒரு சில மருந்துகளை தொடர்ந்து சாப்பிடுறவங்க சியா விதைகளை சாப்பிடுறத தவிர்க்கிறது நல்லது. காரணம், இது ஒரு சில மருந்துகளுடைய வீரியத்தை குறைத்து விடுவதாக சொல்லப்படுது. இதனால தொடர்ந்து மருந்து சாப்பிட்றவங்க மருத்துவருடைய ஆலோசனையின் பேர்ல சியா விதைகள் சாப்பிடுறது நல்லது. சியா விதைகளை நீங்கள் புதிதாக சாப்பிட விரும்புபவராக இருந்தால் சில முன்னெச்சரிக்கை உணர்வோடு சாப்பிட தொடங்குவது நல்லது. தொடக்கத்துல சிறிய அளவுல சியா விதைகளை பயன்படுத்துங்க. அதுல உடல் நலத்துல எந்த பிரச்சனையாவது இருக்குதான்னு பாருங்க. உடல் நல பிரச்சனை எதுவும் இல்லைன்னா படிப்படியாக இதனுடைய அளவை உயர்த்தி கொள்ளலாம். ஆனாலும் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேல சியா விதைகளை சாப்பிடுறது நல்லது இல்லை. அதாவது கிட்டத்தட்ட 10லிருந்து 20 கிராம் வரைக்கும் சாப்பிடுறது தான் பாதுகாப்பானது. வயிற்றுல சியா விதைகள் அதிக அளவுல நீரை உறிஞ்சி வயிற்றை நிரப்ப தொடங்கும். இதனால நீரிழப்பை தடுக்க அடிக்கடி தண்ணீர் குடிக்கிறதும் அவசியம். விதைகளை நேரடியாக சாப்பிட முயலக்கூடாது. இந்த விதைகளை நீர் அல்லது பிற திரவ உணவுகளில் ஊற வச்சு சாப்பிடுறது தான் நல்லது. இதனால வயிற்றுல இந்த சியா விதைகளுடைய விரிவாக்கம் அதிகம் இருக்காது. அதனால வயிற்றுக்கு சிரமம் ஏற்படுவதை தவிர்க்கவும் முடியும். சியா விதைகளால சில பேருக்கு அலர்ஜியும் ஏற்படுது. இது மிக அரிதாக இருந்தாலும் கூட உங்கள் விஷயத்துல எச்சரிக்கையாகவும் இருக்கணும். ஒவ்வாமை அறிகுறிகள் தென்பட்டால் தயங்காமல் உடனடியாக மருத்துவரை நாடி சிகிச்சை பெறுவது நல்லது. நீரிழிவு மருந்துகள் சாப்பிட்றவங்க இந்த விதைகளை சாப்பிடுவதால் இரத்த சர்க்கரை அளவை மேலும் குறைக்க வாய்ப்பு உண்டு. இதனால இந்த விதைகளை சாப்பிடும்போது அடிக்கடி இரத்த சர்க்கரை அளவை கண்காணிப்பதும் அவசியமாகுது. சியா விதைகள்ல பொட்டாசியம் இருக்கிறதால அது இரத்த அழுத்தத்தை குறைக்கும். இது உயர் இரத்த அழுத்தம் உடையவங்களுக்கு நன்மை தரக்கூடியதுதான். ஆனாலும் சில இரத்த அழுத்த மருந்துகளை தொடர்ந்து சாப்பிடக்கூடியவங்க இதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு சியா விதைகளை சாப்பிடும்போது மேலும் இரத்த அழுத்தம் குறைய வாய்ப்பு உண்டா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது அவசியம். இதனால நீங்க உட்கொள்ளும் மருந்து அளவை சரி செய்து கொள்வதற்கு மருத்துவரை அணுகுவதும் நல்லது. சியா விதைகள் எடை குறைப்புக்கு உதவுது அப்படின்னாலும் எந்த உணவானாலும் எடை குறைப்பு செய்யக்கூடிய மாயாஜால வித்தையை செய்ய முடியாது. சீரான உணவுடன் உங்கள் அன்றாட பணிகளை தொடர்வது, தினமும் சுறுசுறுப்பாக இயங்குவது, காலை அல்லது மாலை வேளைகளில் மிதமான உடற்பயிற்சியை தவறாமல் மேற்கொள்வது, இது போன்ற நடைமுறைகளை பின்பற்றும் போதுதான் நம்முடைய எடை குறைப்புக்கும் எடை மேலாண்மைக்கும் சியா விதைகள் உதவும். வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.